வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா பருப்புருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு விதமான பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. ரெண்டையும் நான் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த ஊறின பருப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 3 வரமிளகாய் போட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன், அப்புறம் ஒரு 3-4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு இந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் மைய நான் அரைக்க வேணாம், இந்த பதம் போதுங்க. இந்த பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு அந்த அரைச்ச பருப்பில் ஒரு 2 பெரிய வெங்காயம், நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், அதை நான் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழையை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு நம்ம போட்டுட்டு கலந்து வச்சுக்கிறோங்க. கலந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். உருண்டை ரெடி ஆயிடுச்சுனாலே நமக்கு குழம்பு சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. ஏன்னா இதுதான் கொஞ்சம் ப்ராசஸிங் கூட. குழம்பு ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த பருப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 அளவுக்கு உருண்டை வருங்க. ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு நமக்கு உருண்டை ரெடி ஆகிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு 3 துண்டு பட்டை, இதெல்லாம் நம்ம தாளிப்புக்கு கொடுக்குறோம். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 2 தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, ஏன்னா நம்ம பருப்பு சேர்க்குறப்ப பூண்டு நம்ம சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குறோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வரும், தெரியும்ல நமக்கே அந்த கண்ணாடி பதெல்லாம் போயிட்டு அந்த வதங்கி வர்ற ஒரு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சுருங்கி வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தாங்க நான் சேர்க்குறேன். நான் எப்போவுமே குழம்புக்கு அது தாங்க பயன்படுத்துவேன். அதனால் தனி மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் கலந்துட்டு தேங்காய் சோம்பு நான் அரைச்சி வச்சுருக்கேங்க, அந்த விழுதையும் நான் அதிலே சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு நான் ஒரு மூடி அளவுக்கு நான் தேங்காவை துருவி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு போட்டு அரைச்ச விழுதை நான் அதில் ஆட் பண்ணுறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நான் அதிலே கரைச்சி அதிலே ஊற்றிடுறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு கல் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கனாலே போதுங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடையெல்லாம் போய் சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம இந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை நம்ம அதில் ஒன்று ஒன்றா போடணுங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பானையில் அவிச்சு எடுப்பாங்க. நான் அது மாதிரி பண்ணுறது இல்லைங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. அதில் நம்ம அந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை போட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிருங்க. பாருங்கள், ஒரு உருண்டை கூட உடையாமல் சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Have a nice day friends. Thank you.